பாஜக அரசுக்கு எதிராக, மோடி அரசுக்கு எதிராக தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் அடிமேல் அட்டி அடிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்த முறை மீதம் இருக்கக்கூடிய நான்கு ஆண்டுகால ஆட்சியை பாஜக மோடி நிறைவு செய்வாரா அப்படிங்கிற சந்தேகமே எழுந்திருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த முறை அட்டி கொஞ்சம் பலமா இருக்குது. என்ன சார், ராஜினாமா செய்ய சொல்லுங்க சார். என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு மோடி? என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்? ஏன் ராஜினாமா செய்யலாமா இல்லையா என்று எதிர்த்திருக்கக்கூடிய குரல்கள், எதிர்ப்பு குரல்கள், வலுக்கும் குரல்கள் எந்த விஷயத்துல? இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில். இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துச்சுல, அந்த விவகாரத்தில் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பது வரை ஒலிக்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த குரல்களின் ஒரு நீட்சியாக உச்ச நீதிமன்றம் மோடி அரசுக்கு, பாஜக அரசுக்கு தன்னுடைய கடும் கண்டனங்களை இன்றைக்கு தெரிவிக்க தொடங்கி இருக்கிறது. உள்ளபடியே இந்த அரசு, பாஜக அரசு, மோடி அரசு மீதம் இருக்கக்கூடிய நான்கு ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்யுமா என்ற கேள்வி எழத் தொடங்கி இருக்கிறது. டெல்லியில் உள்ளபடியே சுப்ரீம் கோர்ட் வளாகம் முழுக்க ஒரே பரபரப்பாக தான் இருக்குது. என்ன நடந்தது, என்ன வழக்கு? ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான வழக்கு, தேச நலன் சார்ந்த வழக்கு. அதனால் மிக முக்கியமானதொரு வீடியோ. ஊர்ல இருக்க எல்லாரையும் தேச விரோதி பாஜக காரன், அவன் எவ்வளவு பெரிய தேச விரோதி அப்படிங்கிறத இன்றைக்கு இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த கேள்வி இருக்கு இல்லையா, அது நமக்கு தருகிறது. அதை பற்றி தான் விரிவாக நாம் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். முன்னதாக அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி. ஏழு லட்சம் சொந்தங்களோடு Tamil Kelvi அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது. அனைவருக்கும் மீண்டும் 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 நெஞ்ச நிறைந்த நன்றி. தொடர்ந்து தமிழ் கேள்வியை பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள நான் போறேன். மாண்பமை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிபதிகள் சூரியகாந்த், என் கே சிங் அமர்வு கடுமையான ஒரு கேள்வியை எதிர்வினை எழுப்பியிருக்கிறது. யாருக்கு எதிராக தெரியுமா? பாஜகவினுடைய மத்திய பிரதேச அமைச்சர், பாஜக அமைச்சர் விஜய் ஷா. அந்த ஆள் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய இராணுவத்திற்காக, நம்முடைய நாட்டிற்காக, நம்முடைய மக்களுக்காக பாகிஸ்தான் மீது, இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தான் மீதுன்னு கூட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லல, பாகிஸ்தான் ஆதரவோடு செயல்படக்கூடிய பயங்கரவாத குழுக்களின் மீது, பயங்கரவாத முகாம்களின் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. ரைட்டா? இந்த தாக்குதலை முன்னின்று நடத்தியவர் கர்னல் குரேஷி. அந்த கர்னல் குரேஷி என்பவர் மதத்தின் அடிப்படையில் இஸ்லாமியர், மிஸ்ஸஸ் குரேஷி. அவங்க மதத்தின் அடிப்படையில் இஸ்லாமியர் என்ற ஒரே காரணத்திற்காக, சோஃபியா குரேஷி இஸ்லாமியர் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த மத்திய பிரதேச அமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பயங்கரவாதிகளின் சகோதரிகளை கொண்டு பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறோம் என்பது போன்ற ஒரு கருத்தை சொன்னார். அதாவது அவங்களும் முஸ்லீமா, இவங்களும் முஸ்லீமா. இதை விட கேவலமான கருத்தை இந்தியாவில் யாராவது சொல்ல முடியுமா?
இந்த கருத்துக்கு மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் சூமோட்டோவா எடுத்து ஒரு வழக்கு போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், உடனடியாக சில மணி நேரங்களுக்குள் அவர் மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் சொல்லியது. மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சி. எஃப்ஐஆர் எப்படி ஃபைல் பண்ணாங்க தெரியுமா? உப்புச்சப்பு இல்லாத எஃப்ஐஆர். அந்த அமைச்சரை காப்பாற்றுவது போல ஒரு எஃப்ஐஆர். அதுக்கு திருப்பியும் உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சது. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது என்ன எஃப்ஐஆர், எஃப்ஐஆர்ல எந்த விவரமும் இல்லை என்று சொல்லியது. இப்ப உச்சநீதிமன்றத்தில் இந்த விவகாரம் வருகிறது. இதுக்குள்ள என்ன பண்ணாங்க, நாட்டு மக்கள் எல்லாம் கொதிச்சுட்டான். கொதித்தெழுந்து ஒரு கேள்வி கேட்டான். குறிப்பா தமிழ்நாட்டில் கேட்டோம், என்னை போன்றவர்கள் ஒரு கேள்வி வைத்தோம். ஐயா, அந்த காலத்துல எப்பங்க, அந்த காலத்துல பட்டிமன்றங்கள் பேசுகின்ற பொழுது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இப்படியெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு பொன்முடி ஒரு வார்த்தை சொன்னார். உடனே பொன்முடி ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற குரல்களை இவங்க சொல்ல தொடங்கினாங்க. இவர்கள் எல்லாம் குரல் கொடுப்பதற்கு முன்பாகவே பொன்முடியினுடைய கருத்து சர்ச்சைக்குரிய கருத்து என்பதை புரிந்து கொண்ட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவரை கட்சியினுடைய பொறுப்பிலிருந்தும் நீக்கினார். அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. ரைட்டா? அப்ப ஒரு இஷ்யூ, உடனே அமைச்சர் என்ன செய்கிறார், அவர் பதவியை ராஜினாமா செய்கிறார். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்துச்சு, அதெல்லாம் நான் வரிசையா சொல்ல போறேன். ஆனா இங்க இந்த மத்திய பிரதேச அமைச்சர், பாஜக அமைச்சர் இவ்வளவு மோசமான கருத்தை சொன்ன பிறகும் அவர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை. மோடி ஒரு வார்த்தை இவரை கண்டிக்கல. மோடி ஒரு வார்த்தை இவரை கண்டிக்கலங்க, அமித்ஷா கண்டிக்கல, ஜே பி நட்டா கண்டிக்கல. இப்ப இவர் என்ன பண்றாரு, இவரை பதவியை ராஜினாமா செய்ய சொல்லுங்க என்று இந்தியா முழுவதும் குரல்கள் ஒலிக்கின்றன. உடனே வேற வழி இல்லாம உங்கட்டு புள்ளையா நினைச்சு என்னை மன்னிச்சுக்கிடுங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. யாரு? இந்த மத்திய பிரதேச அமைச்சர். இந்த மன்னிப்பு தான் இப்ப சர்ச்சையாயிருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இன்னைக்கு வந்திருக்க செய்தி, உத்தரப்பிரதேசத்திலிருந்து மட்டும் பல்வேறு துரோகிகள், தேச துரோகிகள் இந்தியாவை உளவாளிகளாக காட்டி கொடுத்தார்கள் என்ற செய்தி. உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்களிலிருந்து. ஆனா இவன் யார தேச விரோதின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்? மாநில சுயாட்சியை கேட்கக்கூடிய தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை ஏதோ தேச விரோதி மாதிரியே பேசுவானுங்க. இப்ப இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கு. என்ன கேள்வி கேட்டிருக்குது? உங்களுடைய மன்னிப்பு என்பது டிராமா, நடிப்பு. யார? மத்திய பிரதேச பாஜக அமைச்சருடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. மிக மோசமான கருத்துக்களை பேசிவிட்டு என்னுடைய பேச்சு மனதை புண்படுத்தி இருந்தால் என கூறி மன்னிப்பு வீடியோ வெளியிட்டுள்ளார். மன்னிப்பில் கூட உண்மை தன்மை இல்லை. வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக இவர் வீடியோ வெளியிட்டுள்ளார் என்று நீதிபதிகள் சூரியகாந்த் அவர்களும் நீதிபதிகள் என் கே சிங் அடங்கிய அந்த அமர்வு பாஜகவுக்கு எதிராக, அந்த அமைச்சருக்கு எதிராக கடும் கண்டனத்தை சொல்லியிருக்கு. இப்போ நம்மோட கேள்வி, ரொம்ப முக்கியமான வீடியோ, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க நாட்டு மக்கள் தெளிவா பேசுங்க, தயவுசெய்து நாட்டு மக்கள் விருப்ப வெறுப்பின்றி இந்த செய்தி எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல மும்பை தாக்குதல் நடந்துச்சு இல்லையா? மும்பைக்குள்ள பயங்கரவாதிகள் நுழைந்தார்கள். பத்து பேர் ஆயுதங்களோடு நுழைஞ்சான்.
என்ன நடந்துச்சு அன்னைக்கு? பத்து பேர்ல உடனடியாக அங்கே ராணுவம் அவர்களை சுற்றி வளைத்தது. பாதுகாப்பு படை, காவல்துறை எல்லாம் சுற்றி வளைச்சது. சுற்றி வளைத்து கடும் தாக்குதல் நடத்தி ஒன்பது பயங்கரவாதிகளை சுட்டு கொன்றது நம்முடைய ராணுவம், பாதுகாப்பு படை எல்லாம் சேர்ந்து ஒன்பது பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அஜ்மல் கசாப் உயிரோடு கைது செய்யப்பட்டான். கைது செய்யப்பட்டவனிடமிருந்து பல்வேறு தகவல்களை இந்தியா அறிந்து கொண்டது. அவனை கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தி பல்வேறு தகவல்களை அறிந்து கொண்டு அவனை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி அவனுக்கு மரண தண்டனை பெற்று அவனுடைய மரண தண்டனையையும் நிறைவேற்றியது. இது மட்டுமா செய்தது அன்றைக்கு அரசு? சர்வதேச அரங்கில் ஆதாரங்களோடு பாகிஸ்தானை தனிமைப்படுத்தியது அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங் அரசு. அது மட்டும்தான் செய்ததா? நடந்த தவறுக்கு பொறுப்பேற்றார்கள். அதான் முக்கியம், இந்த இடம் தான் முக்கியம். நண்பர்களை, தயவுசெய்து இந்த வீடியோ எல்லாருக்கும் பகிருங்கள். அன்றைக்கு இருந்த உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இன்றைக்கு உள்துறை அமைச்சர் யார்? அமித்ஷா பதவியை ராஜினாமா செய்தாரா? புல்வாமா தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அமித்ஷா பதவியை ராஜினாமா செய்தாரா? பதான்கோட் தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அமித்ஷா பதவியை ராஜினாமா செய்தாரா? யுரி தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அமித்ஷா பதவியை ராஜினாமா செய்தாரா? பகல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அமித்ஷா பதவியை ராஜினாமா செய்தாரா? இல்ல, வெட்கமின்றி, துள்ளியும் வெட்கம் மானம் ரோசம் இன்றி அமித்ஷாவும் மோடியும் பதவியில் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அன்னைக்கு என்ன நடந்துச்சு? இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அன்றைக்கு கூடுதலாக அந்த பொறுப்பை ப சிதம்பரம் ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமா? அன்றைக்கு தேஷ்முக் மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். மக்களுக்கு இதை நினைவுபடுத்தணுங்க. மும்பை தாக்குதலுக்கு பொறுப்பேற்று மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய காங்கிரஸ் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ஒன்றிய உள்துறை அமைச்சர் மூவரும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இது மட்டும் தான் நடந்துச்சா? டூ ஜின்னு ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. உடனடியாக ஆராசா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். வழக்கை எதிர்கொண்டு நிரபராதிகள் என்று நிரூபித்து ஆராசாவும் கனிமொழியும் வெளியில் வந்தார்கள். நீங்க சொல்லுங்க, காமன்வெல்த்தா உடனே ராஜினாமா செஞ்சாங்க அன்றைக்கு. ஆனா இன்னைக்கு பாஜக அமைச்சர்கள் பெருவாரியானோர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருகின்ற பொழுதும், குறிப்பாக குறிப்பிட்ட பல துறைகளில் ஊழல் குற்றச்சாட்டுகள் நேரடியாக சுமத்தப்பட்ட போதும், சிஏஜி ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த பிறகும் வெட்கமே இல்லாம அந்த பதவியில பதவி வெறி பிடிச்சி பதவி ஆசையில அந்த பதவியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற பாஜக எவ்வளவு கேடுகெட்ட பாஜக நீங்க யோசித்துக் கொள்ளுங்க. இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, எது துணிச்சல் தெரியுமா? நேர்மையாக தவறுகளுக்கு பொறுப்பேற்று அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யறது கோழைத்தனம் இவருடைய பார்வையில. எது நடந்தாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்லன்னு பதவியில் ஒட்டி கொண்டிருப்பது வீரம். அதை மடை மாற்றுவதற்கு உடனே பத்தியா நான் அவனை அடிச்சிட்டேன் இவனை அடிச்சிட்டேன் ஆ ஊன்னு சவுண்ட் விடுறது. இப்ப ராகுல் காந்தி ஒரு கேள்வி கேட்கிறார், வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றார் ஜெய்சங்கர், நாங்க வந்து பாகிஸ்தானுக்கு தகவல் சொன்னோம், இந்த மாதிரி வந்து பயங்கரவாத குழுக்களின் மீது தாக்குதல் நடத்த போறோம்னு, நாங்கள் அதனால அங்க அப்பா அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களின் மீது தாக்குதல் நடத்தவில்லை என்பது போன்ற ஒரு கருத்தை சொன்னார் என்று சொல்லி இப்ப அது சர்ச்சையா இருக்கு. ராகுல் காந்தி கேட்கிறாரு, ஏன்டா தாக்குதல் நடத்த போறதா இருந்தா எப்படிடா பக்கத்து நாட்டுக்கு சொல்லலாம், சொல்லாம தானே அடிக்கணும், அவன் சொன்ன தான் அவன் அலர்ட் ஆவானா இல்லையான்னு கேட்கிறாரு. உடனே ராகுல் காந்தி கேட்டிருக்காரு இதை. அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, அந்த நாட்டுல எவ்வளவு தூரம் அட்டூழியம் நடக்கிறது, எதற்கும் இவர்கள் பொறுப்பேற்பதில்லை. ஆனால் காங்கிரஸ் அனைத்து காங்கிரஸ் பண்ண தப்பும் கூட அதுங்க. காங்கிரஸ் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்ற உடனே தான் இவங்க என்ன செஞ்சாங்க, அதையே போட்டு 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 இங்க சில பத்திரிகையாளர்கள்ங்கிற பேர்ல ம் காசு பணம் துட்டு மணி, எப்படிங்க காசு பணம் துட்டு மணி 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 அப்படி ஒரு பாட்டு வரும்ல, அந்த மாதிரி சில பத்திரிகையாளர்கள் ஸ்டாலின் இதற்கு கேள்வி கேட்டாரா, ஸ்டாலின் அதற்கு பதில் சொன்னாரா, செந்தில் பாலாஜி பதவியை நீடிக்கலாமா, அவர் நீடிக்கலாமான்னு கேட்கிற இந்த சில மூத்த பத்திரிகையாளர்கள் யாரும் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்றோ மோடி பதவி விலக வேண்டும் என்றோ ஒருத்தரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்களே. ஏன்? அமலாக்கத்துறை வந்து இங்க வந்து டாஸ்மாக் அலுவலகத்தில் ரைட் நடந்துச்சு ஐயோன்னு சிலர் வந்து கொந்தளிக்கிறாங்க. இந்த அமலாக்கத்துறை எவ்வளவு கேடு கெட்டு போய் இருக்குதுன்னு ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் நிரூபித்தார். அன்கிட் திவாரி அப்படிங்கிற ஒரு அதிகாரி கையங்களமா பிடிபட்டான் லஞ்சம் வாங்கும்போது. அது ஒரு சாம்பிள். அந்த மாதிரி எத்தனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பாஜக பிரமுகர்களின் உதவியோடு கடும் பணம் வேட்டையில கொள்ளையில ஈடுபடுறாங்க தெரியுமா? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க, தயவுசெய்து இது ரொம்ப முக்கியமான இடம் இந்த இடம். இப்ப கேரளாவில் அது நடந்திருக்கு. கேரளாவில் கேரள அரசு அமலாக்கத்துறை அதிகாரிகளை கேரள லஞ்ச ஒழிப்பு காவல்துறை கைது செய்திருக்கிறது. கையுங்களவுமா பிடிபட்டிருக்காங்க. அமலாக்கத்துறை இப்ப எப்படி என்ன வேலை பார்க்கு தெரியுமா? இந்த ஊர்ல இருக்கிற சில ஆடிட்டர்ஸ், நான் எல்லாரும் சொல்லல, ஒரு சில ஆடிட்டர்ஸ், ஏன்னா கேரளாவில் ஆடிட்டர் சம்பந்தப்பட்டிருக்காரு அதுக்காக சொல்றேன், நான் எதையும் பொதுமைப்படுத்தல. ஒரு சில ஆடிட்டர்ஸை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க தானே இந்த தொழிலதிபருடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அதெல்லாம் கையில் எடுக்கிறது. எடுத்துட்டு யார்கிட்ட நிறைய காசு இருக்கு, யாரு வந்து யாரை மிரட்டினா காசு கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வாங்குறது. வாங்கிக்கிட்டு அதை இந்த ஒரு சில ஆடிட்டர்ஸ் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு புரோக்கர் கொஞ்சம் பேர் இருக்கான். நீங்க வீட்டுக்கு புரோக்கர் பார்த்துருப்பீங்க, லேண்டுக்கு புரோக்கர் பார்த்துருப்பீங்க, கல்யாண புரோக்கர் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அமலாக்கத்துறைக்கு புரோக்கர் இருக்காங்க. இந்தியாவிலேயே புரோக்கர் வைத்த ஒரே சிறப்பு. ஆமா, இவன் என்ன பண்றான், அமலாக்கத்துறையினுடைய சில அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்குறான். உடனே அவங்க என்ன செய்றாங்க, இந்த தொழிலதிபர்களுக்கு ஒரு சம்மன் மாதிரி விட்டு மிரட்டுறது. உடனே இவன் பதறி போயிருப்பான், ஐயோ என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது இந்த ஆடிட்டர் உள்ள போடுறது. உள்ள புகுந்து பார்த்துக்குங்க, அது உள்ள போச்சுன்னா பெரிய கேஸு, பல வருடம் ஜெயிலு, அப்புறம் அவங்க குடும்பத்தையும் சேர்த்து கைது பண்ண. இவங்க இவங்க டச் பண்றது எங்க தெரியுமா? அவங்க குடும்பத்தை டச் பண்றாங்க. இதே அன்கித் திவாரி தமிழ்நாட்டில் அதுதான் பண்ணான். அந்த குடும்பம் அவங்க மனைவியும் சேர்த்து கைதுங்கிறான். அப்போ நீங்க ஒரு தொழிலதிபர் இருக்கிறாரு, ஒரு அரசியல்வாதி இருக்கிறாரு அப்படின்னா அவர் எதையும் எதிர்கொள்வார். அவங்க குடும்பத்தையும் சேர்த்து கைதுன்னு அவர் பயப்படுவார். யாரா இருந்தாலும் பயப்படுவோம். உங்கள் குடும்பத்துக்கே கைது செய்ய வாய்ப்பு இருக்கு, சட்டத்தில் இடம் இருக்கு அப்படின்னு உடனே ஐயோ என்னங்க பண்ணலாம், ஏதாவது பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு ஆள் இருக்கான், அவன்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவன் கூட இருந்த குமார் அந்த மாதிரி சொல்லுவானுங்க. கூட இருந்த குமார் அவன் யார் கூட இருந்தா அமலாக்கத்துறை அதிகாரி கூட இருப்பான். கூட இருந்த குமார்கிட்ட சொன்னோம்னா அவர் இதை முடிச்சு கொடுத்துருவாரு, அதுக்கு நீங்க எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு. அப்படி கேரளால கொட்டாரக்கரையை சேர்ந்த ஒரு தொழில் அதிபருங்க ஆப்பிரிக்க நாடுகளுக்கு முந்திரிலாம் ஏற்றுமதி செய்கிறார். இவர் என்ன பண்றானுங்க, இவர் வந்து நீ வந்து வெளிநாட்டுக்கு இவர் முந்திரி ஏற்றுமதி பண்ணும்போது தொழிலில் பணம் வாங்குவாங்க கொடுப்பாங்கல்ல, அதுல சில முறைகேடுகள்னு சொல்லி அமலாக்கத்துறையினுடைய உதவி இயக்குநராக சொல்லப்படுகின்ற சேகர் குமார் அப்படிங்கிறவர் போய் இவரை விசாரிக்கிறார். விசாரிச்சுட்டு உன்னையும் உன் குடும்ப உறுப்பினர்களையும் கைது செய்வேன்னு மிரட்டுறாரு. இப்ப இவர் மிரட்டுறாரா, இவர் மிரட்டின உடனே இந்த சேகர் குமாரோட தரகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வில்சன் அப்படிங்கிற ஒரு ஆளு இந்த தொழிலதிபரை தொடர்பு கொள்கிறார். சொல்லி, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தான் கூட இருந்த குமாருங்கிற மாதிரி அவர் பேசி ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா மேட்டரை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கோடி ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் மாதிரி கேட்குறாங்க. இப்போ இந்த தொழிலதிபர் விழித்து கொண்டு நேராக லஞ்ச ஒழிப்பு காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாரு. இந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறை என்ன பண்றாங்க, இவங்களுக்கு வந்து அவங்க நோட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த பொடி தடவுன நோட்டு, அதை வச்சு ரெண்டு லட்ச ரூபாய் கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்தா இந்த வில்சன்ட்ட கரெக்டாக கொண்டு போய் ஒரு ரெண்டு லட்சத்தை கொடுக்கும்போது லஞ்ச ஒழிப்பு காவல்துறை கையும் களவுமாக வில்சனை பிடிச்சிடறாங்க. இப்போ வில்சன் மாட்டிக்கிறான். மாட்டினது தெரியாம இன்னொருத்தன் ஃபோன் பண்றான். அவன் எங்கேருந்து ஃபோன் பண்றான்னா ராஜஸ்தான்லேருந்து முகேஷ் ஜெயின். அவன் ஃபோன் பண்ணி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு வங்கி கணக்கை சொல்றான். தானேவில் இருக்கக்கூடிய ஒரு வங்கி கணக்கு சொல்லி இந்த வங்கி கணக்குக்கு பேலன்ஸை அனுப்பிடு, அனுப்பிட்டேன்னா கேஸை முடிச்சு விட்டுருவோம்னு. இப்போ எல்லாரையும் கொத்தா தூக்கி இருக்குது கேரள காவல்துறை. நான் என்ன சொல்றேன், அமலாக்கத்துறையுடைய லட்சணங்கிறது இருக்குல்ல, என்னவா இருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மதுபான வழக்கு இதெல்லாம் போட்டு மிரட்டுறாங்கல்ல, இதெல்லாம் எதுக்கு? ஒன்றிய அரசினுடைய தோல்வியை மறைப்பதற்கு. இப்ப நேற்று உச்சநீதிமன்றம் கேட்டிருக்குது, அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. நீங்க இவங்க என்ன பண்றாங்க, ஏன் இதுல அமலாக்கத்துறையில சிக்கல் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இவங்களே வாரண்ட் இஷ்யூ பண்ணலாம், இவங்களே கைது பண்ணி உள்ள வச்சிடலாம். கைது பண்ணி உள்ள வச்ச பிறகு இப்போ உங்களை வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லுதுன்னு வைங்க அமலாக்கத்துறை, போலீஸுக்கும் அமலாக்கத்துறைக்கும் வித்தியாசத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதை திருப்பி சொல்கிறேன். இப்போ போலீஸ் வந்து நீங்கள் ஒருத்தர்ட்ட பணத்தை திருடிட்டீங்க அல்லது ஒருத்தரை அடிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு க வழக்கு போடுறாங்கன்னா, நீங்கள் பணத்தை திருடியதாக நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு, ரைட்டா? அமலாக்கத்துறைக்கு அந்த கவலையே கிடையாது. நீங்க பணத்தை ஏமாத்திட்டீங்க, சட்டத்திற்கு புறம்பாக ஏதாவது பண பரிவர்த்தனை செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை கொண்டு போய் உள்ள போட்டுடுச்சுன்னா, இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய வேலையை உங்க கையில கொடுக்குறான். நீங்க நிரூபிக்கணும், நீங்க நிரபராதின்னு. இதுல ஜாமீனும் கொடுக்காது. பாஜக காரங்களா இருந்தா ஜாமீன் கிடைக்கும், பாஜக காரங்களா இருந்தா கைதே பண்ண மாட்டாங்க. பாஜகவுக்கு நீங்க சேர்ற மாதிரி இருந்தா கூட ஓகே, அல்லது அமலாக்கத்துறைக்கு நீங்க லஞ்சம் கொடுத்தாலும் ஓகே, அதிகாரிகளுக்கு, அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு. அல்லது பாஜக கூட்டணி நம்ம அஜித் பவார் மாதிரி நீங்க சேர்ந்துடணும், சேர்ந்துட்டீங்களாலும் பிரச்சனை இல்லை. இது எதுவும் இல்லை, நான் பாஜக எதிர்ப்பேன்னு சொன்னீங்கன்னா உங்களை பிடிச்சி உள்ள வச்சிருவோம். உள்ள வச்சுட்டு பிணையும் கொடுக்க விட மாட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் கேட்குது, என்னடா அது என்ன கட்டாயமா? அமலாக்கத்துறையில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு ஆண்டு சிறையில் இருக்க வேண்டும் என்பது எந்த விதியும் அல்ல. சத்தீஸ்கர் மதுபான வழக்கில் அமலாக்கத்துறையை கண்டித்துட்டு ஒன்பது மாசமா ஒருத்தர் ஜெயிலில் இருக்காரு, அவருக்கு பெயில் கொடுத்தாங்க. இப்ப நாளைக்கே இவர் பாஜக சேர்றாருன்னு வைங்க, இந்த வழக்கை முடிச்சு வச்சிரும் பாஜக. சரி, இல்லை இவர் நிரபராதின்னு நிரூபணம் ஆயிடுச்சுன்னு வைங்க, இந்த ஒன்பது மாசம் ஜெயிலில் இருந்தார் அது. அப்போ இன்னைக்கு இந்த பாஜக என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசத்தை பாதுகாக்க தவறிவிட்டது பாஜக. இந்த தேசத்தை பாதுகாக்க தவறிவிட்டது. தேச பாதுகாப்பில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகின்றவர்களை இஸ்லாமியர்கள் என்ற காரணத்திற்காகவே பயங்கரவாதிகளின் சகோதரிகள் என்று முத்திரை குத்துகிறது. சரியா? இன்னொரு பக்கம் தன்னுடைய தேச பாதுகாப்பை தவறவிட்ட, இந்த தேசத்தினுடைய இராணுவ வீரர்களை பாதுகாக்க தவறிய இதையெல்லாம் மடைமாற்றுவதற்கு, எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்கு அமலாக்கத்துறையை வச்சு ஒரு டிராமாவை போட்டு இப்ப இவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, தேர்தல் அரசியல் என்பது குறைஞ்சபட்ச அறம் இருந்துச்சுங்க. தேர்தலில் நான் எல்லா கட்சியும் அத்தனை கட்சியும் சுட்டி காட்டுவதற்கு ஒரு குறை கூட இல்லாத கட்சிலாம் நான் எந்த கட்சியும் சொல்லலை. எல்லா கட்சிகளிலும் போதாமல் இருக்கிறது, குறைபாடுகள் இருக்கிறது. ஆனா இந்த பாஜக வந்த பிறகு குறைந்தபட்ச அறம் என்பது சில கட்சிகள்கிட்ட இருந்துச்சு. எல்லாத்தையும் அடிச்சு ஒட்டச்சு பாஜக. இந்த ஐபிஎல்ல வீரர்களை ஏலம் எடுத்த மாதிரி ஆக்கிட்டான். அஞ்சே வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. எவ்வளவு ஊழல் செய்ய முடியுமோ ஊழல், எவ்வளவு மிரட்ட முடியுமோ மிரட்டி எல்லாத்தையும் காசு. அப்புறம் என்ன பிஎம் கேர் ஃபண்டு, அப்புறம் நம்ம எலக்டோரல் பாண்டு, பல்லாயிரம் கோடி பணத்தை சேர்த்தாங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு எம்எல்ஏவை மிரட்டி விலைக்கு வாங்குறதா, அரசியல்வாதிகளை மிரட்டுறதா, அந்தந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கிறதா, இதுல தான் இந்த பாஜக கவனம் செலுத்துகிறதே தவிர இந்தியாவினுடைய பொருளாதாரம் கீழே போறதை பத்தி கவலை இல்லை, பாதுகாப்பு சிக்கலை பத்தி கவலை இல்லை. இன்னைக்கு அதைத்தான் உச்சநீதிமன்றம் கடுமையாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. நான் திருப்பி சொல்றேன், நம்முடைய இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்துவது போல் பேசிய பாஜக அமைச்சர் பதவி விலக வேண்டும். அது மட்டும்தான் தீர்வு. அவரை கண்டிக்காத மோடி, அமித்ஷா உள்ளிட்டவர்கள் நாட்டு மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். நடந்த இதுவரை நடந்த தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்று இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பதவியை ராஜினாமா செய்யணும். ஏன்னா காங்கிரஸ் அதை செய்தது என்பது வரலாறு. எனவே இதெல்லாம் நம்ம மக்களுக்கு நினைவூட்ட வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை, நீங்கள் மற்ற எல்லா கட்சிகள்ட்டையும் போதாமல் இருக்கலாம், ஆனால் பாஜக ஒரு ஆபத்தான கட்சி என்பதற்காகத்தான் நான் இதெல்லாத்தையும் உங்ககிட்ட பேசுகிறேன். அனைவருக்கும் இந்த செய்திகளை எடுத்துச் செல்லுங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.